எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்று சோமவார சிவன் ராத்திரி பிரதோஷம். மறக்காமல் இந்த ஒன்றை செய்தாலே நினைத்தது அப்படியே நிறைவேறும், சொந்த வீடும் அமையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். தெய்வத்துக்கிட்ட சிவன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னாலே சிவன் நினைத்தாதான் நம்ம போய் வணங்க முடியுமா? அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லைங்களா சிவபுராணத்தில். அதை வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த சிவபுராணத்தை திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி நமசிவாயமே நமசிவாயமே அப்படின்ற நமசிவாயம் என்ற வார்த்தை அவ்வளோ நம்மளுக்கு நல்லது நடக்க உண்டு பண்ணும் நம்ம குடும்பத்துக்கு. இன்றைக்கி சோமவார சிவன் ராத்திரி. சோமவாரம்னாலே எல்லாருக்கும் தெரியும், திங்கக்கிழமையில எப்பவுமே சிவனை போய் வணங்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. திங்கக்கிழமையில போய் சிவனை வணங்கினா அவ்வளவும் நல்லது நடக்கும். சிவன் கோவிலுக்கு திங்கக்கிழமையில போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் இன்னைக்கு மாத சிவராத்திரி, வருஷத்துக்கு ஒரு முறை வர்றது அது ஒரு சிவராத்திரி. இது வந்து மாத சிவராத்திரி இன்னைக்கு வருது. அது கூட இன்னைக்கு பிரதோஷமும் வருது. இந்த பிரதோஷத்துக்கு தொடர்ந்து போகிறவங்கள பாருங்களேன், கண்டிப்பாக அவங்க லைஃப்பில் ஏதாவது ஒரு மாற்றம், ஏதாவது ஒரு சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். தொடர்ந்து போவாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் கோவிலில் இதை நான் பார்க்குறேன், அந்த நந்திகேஸ்வரர் மேலேயே போய் சாஞ்சிக்கிறது, அந்த நந்திகேஸ்வரருக்கும் சிவனுக்கும் நடுவில் குறுக்கால தலையை விட்டு அந்த நந்திகேஸ்வரர் எப்பவுமே சிவனை பார்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அதோடைய முழு பலனும் நமக்கு கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் சிவன் கோவிலில் அந்த நேரம் நாலு டு ஆறு இல்லை நாலரை டு ஆறு அப்படி கூட வச்சுக்கோங்க. நாலரை டு ஆறு பிரதோஷ காலம். அந்த நேரத்தில் நீங்கள் சிவன் கோவிலில் இருந்தால் மட்டும் போதும். நீங்கள் போய் நந்திக்கிட்ட கேட்கணும், நந்திகேஸ்வரரை தொடணும், சிவனை போய் பார்க்கணும், அந்த நேரம் எதுவும் கிடையாது. எல்லாரும் முட்டி மோதிக்கிட்டு நந்திகேஸ்வரருக்கும் சிவனுக்கும் நடுவில் போய் நின்றுக்கிறாங்க. அந்த புக்கை வச்சு படிக்கிறேன்னு அந்த சிவனோடைய அந்த அவருடைய முகத்தையே பார்க்க விட மாட்டுறாங்க. ஏன்னா சரியான ஒரு வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா நந்திகேஸ்வரர் சன் பிரதோஷ காலத்தில் நந்திகேஸ்வரரை வழிபாடு பண்ணுறது தான். அப்போ நந்திகேஸ்வரரை எங்கே தொட்டு வழிபாடு பண்ணணும்? பின்பக்கம். அப்போ நந்திகேஸ்வரர் உடம்பு ஃபுல்லுமே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நந்திகேஸ்வரர் அந்த ரெண்டு கொம்புக்கு இடையில தான் சிவனே இருப்பார். இது தெரியாமல் போய் கோயிலில் ஃபுல்லாக ரொப்பிக்கிட்டு அந்த சாமியை வந்து பார்க்கவே விடுறதில்லை யாரும். அவங்க முதல்ல பார்த்துக்கணும், அவங்க முதல்ல வரத்தை வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களும் அந்த வரத்தை வாங்கணும்னு நினைங்க எப்பவுமே. நீ இப்போ நீங்கள் நான் நீங்கள் கேட்கலாம், அம்மா எப் எங்கே தாம்மா உட்காந்து வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே நந்திகேஸ்வரருக்கு பின்னாடி உட்காருங்க.
முடிஞ்ச அளவுக்கு பின்னாடி கொம்புக்கு இடையில சிவனை பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லது. சில கோவிலுங்களில் தெரியாது அந்த மாதிரி கொம்புக்கு இடையில பார்க்கறதுக்கு சில கோவிலுங்களில் தெரியாது, சில கோவிலுங்களில் நல்லா பளிச்சுன்னு தெரியும். அந்த நேரம் போய் வேண்டுங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த ரெண்டு கொம்புக்கு நடுவில் சிவன் தெரிகிறார் என்றால் அப்போது அந்த ஈஸ்வரன் அங்கே நர்த்தனம் ஆடிக்கிட்டு இருக்கும்போது அந்த டைமில் போயிட்டு அவர்கிட்ட நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கண்டிப்பாக நடக்கும். உங்களால் முடிஞ்சது நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, பிரதோஷ காலத்தில் உங்களால் முடிஞ்ச பால் வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம், தயிர் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம், பழம் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். ப ஏன்னா பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யும் பொழுது விபூதி வாங்கிட்டு போய் கொடுங்க. விபூதி ரொம்ப ரொம்ப நம்ம வாழ்க்கையிலேயே நல்ல ஒரு அபிவிருத்தி காமிக்கக்கூடிய ஒரு அபிஷேகம் செய்யும் பொழுது நம்ம விபூதியை கொடுத்து அங்கே அபிஷேகம் செய்ய சொல்லுங்கள். பன்னீர் வாங்கிட்டு போய் கொடுங்க. பன்னீர்லாம் அதீத பலனை நமக்கு தரும். இப்போது நம்ம நாலரை மணிக்கு கோவிலுக்கு போகிறோம். போகும்பொழுது உங்களால் முடிஞ்ச ஒரு பிரசாதம் என்ன முடியுமோ சிம்பிளாக உங்களை ஒன் ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், வெறுங்கையாக மட்டும் உள்ளே போயிடாதீங்க. சிவன் கோவிலுக்கு போகும்பொழுது வெறுங்கையாக போகக்கூடாது. போய் ஏதாவது ஒன்று நம்ம கையில் உண்டானது ஒரு வில்வ இலையோ இல்லை ஒரு அருகம்புல்லோ ஒரு பூவு, சாமந்தி பூவை, ச எந்த பூ உங்கள் வீட்டில் உங்களுக்கு எந்த பூ கிடைக்குதோ அந்த பூ வாங்கிட்டு போயிட்டு அப்போ அந்த வில்வ இலைய என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கையாலேயே நந்திகேஸ்வரத்தால் அவருடைய மேலே போடுற மாதிரி கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, மேலே பட்டா போதும், என்னுடைய கையால் என் அப்பனுக்கு நான் அபி நான் அர்ச்சனை பண்ணேன், என்னால் இதை நான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷம். இப்போ நிறைய பேர் பக்கத்தில் எங்கள் எங்கள் பக்கத்துலலாம் ஈஸ்வரன் கோயில் இல்லைம்மா, நான் வந்து என்னம்மா செய்யட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரத்தில் அந்த நாலு டு ஆறு இருக்கு இல்லைங்களா, அந்த நேரத்தில் விளக்கேற்றி வைங்க வீட்டில். வீட்டில் நீங்கள் நிறைய பேர் சிவன் படத்தை வச்சு வணங்க மாட்டாங்க. ஏன்னா பயம், அவர் வந்து ரொம்ப சுத்தபத்தமாக ரொம்ப இதுவாக இருக்கணும், ரொம்ப அனுஷ்டானம் புண் இதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணுன்றதுக்காக சிவன் படத்தை நம்ம வைக்க மாட்டோம். ஆனால் அதே கால பைரவர் படத்தை வைக்கலாம், சொர்ண ஆகர்ஷண பைரவர் படத்தை வச்சு வணங்கலாம். அவரெல்லாம் வந்து சிவனோட ரூபந்தான். அவர் படத்துக்கிட்ட ஒரு விளக்கேற்றி வைங்க. என்னால் வர முடியல, நந்திகேஸ்வரர் சில நந்திகேஸ்வரர் கூட வாங்கி வச்சு வணங்கலாம், தவறு கிடையாது. அதனால் சில பேர் லிங்கத்தையும் வச்சுட்டு நந்திகேஸ்வரையும் வச்சுட்டு ஒழுங்கான அதுக்கு அபிஷேகம் பண்ணுறதில்ல, ஒழுங்கான அதுக்கு நைவேத்தியம் பண்ணாதனால தான் இந்த ஒரு பிரச்சனையெல்லாம். ஆனால் அதுவே நீங்கள் முறையாக நீங்கள் பண்ணுறீங்க, நான் கண்டிப்பாக நான் அதை கடைப்பிடிக்கிறமான்னு அவங்க லைஃப் பாருங்களேன், உண்மையாலுமே நல்லா இருக்குங்க. இந்த ஒன்றை மட்டும் செய்யுங்கள் அப்படின்னு போட்டிருக்கேன் இல்லைங்களா. நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சிவன் கோவிலுக்கு போயிட்டு வரணும். அதுவும் ஒரு சித்தர் அடைந்த கோவிலாக இருந்தால் இன்னுமே பிரசித்தம். சித்தர் அங்கே இருக்கிறாரு, அந்த இடத்துல வாழ்ந்தாங்க, ஒரு சித்தர் இந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்ற ஒரு கோவிலாக இருந்தால் இன்னுமே ரொம்ப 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 பிரசித்தம். பயங்கர பணக்காரு, ஒரு கோடீஸ்வரர் யோகம் கிடைக்கும். நல்லா கவனிச்சு பாருங்களேன், பிரதோஷத்துக்கு எப்போ போகாதவங்க கூட பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போகிறாங்க இப்போல்லாம். ஏன்னா நீங்கள் வேண்டுறது அப்படியே நடக்கும்ன்றதுனால, கேட்கறது அப்படியே இந்தா எடுத்துக்கோ அப்படின்னு ஈஸ்வரன் தூக்கி போட்டுருவார் நம்மளுக்கு. அதனால் இந்த இன்றைய தினம் நாலரை டு ஆறு கண்டிப்பாக நீங்கள் சிவன் கோவிலில் இருங்க முடிஞ்ச அளவுக்கு. இருக்க முடியல, எனக்கு போக முடியலன்னு நினைக்கிறவங்க இருக்கிற இடத்துலயே உக்காந்து சிவபுராணம் படிங்க. அந்த கோளறு பதிகம்னு ஒன்று இருக்கும் பாருங்க, கோளறு பதிகம்னு ஒன்று இருக்கும், அதை படிங்க. அது படித்தாலும் அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துண்டு நல்லா கொஞ்சம் பெரிய துண்டாகவே வாங்கிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் நீங்கள் கேட் எனக்கு வந்து நீங்கள் நீங்கள் நினச்சது நடந்துடுச்சு, இல்லை நான் கேட்கறது எனக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு துண்டு நல்லா நந்திகேஸ்வரருக்கு சாத்துறதுக்குனே துண்டுன்னு கேளுங்க. பெரிய துண்டுலாம் இப்போ நல்லாவே கிடைக்கிது நம்மளுக்கு. அந்த துண்டை வாங்கிட்டு போயிட்டு அங்கே அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அங்கே இருக்கணும். அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே இருந்து அவங்க எல்லா அலங்காரம் பண்ணி முடித்த உடனே அந்த துணியை கொடுத்து இதை நீங்கள் சாத்துங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் புதுசாக கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் துணியை வாங்கி சாத்துவாங்க. இது நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி சிவனுக்கு, என் அப்பன் சிவனுக்கும் நீங்கள் அந்த மாதிரி புது துண்டு இல்லை வேட்டி வாங்கிட்டு போய், பட்டு கரை கரை போட்ட வேட்டி இதை மாதிரிலாம் வாங்கிட்டு போய் நீங்கள், ஏன்னா இந்த வஸ்திரம் வந்து சும்மா நம்ம வெளியில் சொல்கிற வஸ்திர தானம் என்பது மக்களுக்கு கொடுக்கறதுக்கு புது துணி. அதுவே நம்ம தெய்வத்துக்கே நம்ம கொண்டு போய் நம்ம துணிமணிகளை கொடு, துணிமணினா நம்ம யூஸ் பண்ணதெல்லாம் கொடுக்கக்கூடாது, புதுசாக வாங்கிட்டு போய் தான் கொடுக்கணும். வாங்கிட்டு போய் அவங்க அதை சாத்தும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, சொந்த வீடு கட்டணுமா கட்டிடுவீங்க, என் பிள்ளைங்க படிக்கும் போதே வேலைக்கு போகணுமா போயிடுவாங்க, என்னென்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நடக்குங்க. இதெல்லாம் நீங்கள் நிச்சயமாக நீங்கள் பின்பற்றி பாருங்கள். பிரதோஷம் இன்னைய த நாளை தவற விட்டுறாதீங்க. சிவன் ராத்திரி சேர்ந்து வருது, சிவராத்திரி சேர்ந்து வருது, சோமவார பிரதோஷம் எல்லாமே கலந்து வர்றதுனால இன்னைய சிவ இந்த இந்த பிரதோஷ காலத்தை தவற விட்டுறாமல் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் கைகளால் செய்யுங்க. அந்த துணி வாங்கிட்டு போய் கொடுங்க, வேட்டி வாங்கிட்டு போய் சாத்துங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்மளால் முடிஞ்சது அந்த வஸ்திரம், அந்த வஸ்திரத்தை உங்கள் கையால் வாங்கிட்டு போய் கொடுக்கும்பொழுது நம்மளுக்கு நல்ல ஒரு பதவி, உயர் பதவி, ராஜயோகம் எல்லாமே கிடைக்கும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.